மிகனும் குறையினும் நோய் செய்யுங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு தத்துவம். அந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா குவாலிட்டி குவான்டிட்டியே சொல்லுது. மிகினும் குறையினும் நோய் செய்யும். சரியா? அந்த குவாலிட்டி குவான்டிட்டிங்கிறது இயக்கவியல். அப்ப அந்த இயக்கத்துலதான். அப்ப அந்த இயக்கம் வந்து ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா ஒண்ணு கூடுது, ஒண்ணு குறையுது. அப்ப கூடுங்கும் போது ஒரு பண்பு வருது, குறையும் போது ஒரு பண்பு வருது. பண்பு மாற்றம், அளவு மாற்றம் வரும்போது ஒரு பண்பு மாற்றம் வரும். இது இயக்கவியல். சயின்ஸ்ல இது இயக்கவியல்னு பேர். ஒரு பொருள் இயங்கணும்னா அதனுடைய பண்பும் அதனுடைய அளவும் முக்கியம். அளவு மாறும்போது பண்பு மாறும். அப்ப அந்த அளவும் பண்பும் சேர்ந்தே இருக்கும், இதை பிரிக்க முடியாது. இந்த இந்த உடம்புல ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதனுடைய ஒரு அளவு மாறும்போது பண்பு மாறும். அப்ப மிகினும் குறையினும் நோய் செய்யும். அப்ப இது மாறும்போது இந்த உடம்புல என்ன வருதுன்னா ஒரு நோயை உண்டாக்குது, ஒரு பண்பு வருது, நோய்ங்கிற ஒரு பண்பு வருது. இத வந்து நாம புரிஞ்சுக்கிறதுக்கு தொகுத்தவங்க, இந்த இதை தொகுத்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, நூலோர் தொகுத்தவங்க அதை தியரிட்டிக் பண்றாங்க. பண்ணும்போது அதை என்னவா மாத்துறாங்கன்னா ஒரு மூணா எடுத்துக்கிறாங்க. வாதம், பித்தம், கபம்னு மூணா எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள அதை என்ன செய்யறாங்க, இந்த செயலை அதுக்குள்ள வச்சு வடிவமைக்கிறாங்க, தியரியை உண்டாக்குறாங்க. அதுக்கு பேரு வாத பித்த கபம்.
அப்போ இது பேர் நூலோர் அப்படின்னா எப்படின்னா அதை ஒரு சிஸ்டமேட்டிக் பண்ணிருக்கு. ஒரு நூல் அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஒரு தத்துவத்தை, பெரிய தத்துவத்தை ஒரு நாலு பேப்பரில் கொண்டு வர்றேன், அதுக்கு பேர் நூல்னு பேர். என்ன பேர்? ஒரு நூல் அப்படின்னா எப்படி ஒரு ஒரு உலகம் உண்டாகி அது எவ்வளோ எவ்வளோ பெரிய காரியங்களாகி மனுஷன் தோன்றி இப்படி இருக்கு ஒரு தோற்ற கிரம ஆராய்ச்சின்னு. இந்த உலகம்னா எவ்வளோ பெருசு? போய் தோற்ற கிரம ஆராய்ச்சி படிச்சிருவான்னு இப்படியே சுற்றி போய் படிச்சு வருவியா? அப்போ அதை என்ன செஞ்சிருக்கான்? ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேஜில் அதை என்ன செஞ்சிருக்காங்க? இந்த உலகத்தை எப்படி உண்டாச்சு, எப்படியெல்லாம் போச்சு, எப்படியெல்லாம் வந்துச்சு, எப்படியெல்லாம் இருக்குது, எதெல்லாம் இருக்குன்னு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கத்தில் அந்த உலகத்தை என்ன செஞ்சிருக்காங்க. இதுக்கு பேர் நூல்னு பேர். புரியுதா? நீ எதெல்லாம் படிக்கணும்? இந்த உலகத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ இந்த தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கத்தை நீ புரிஞ்சுக்கோ. அப்போ காத்துன்னு ஒன்று இருக்கு, அதை நீ என்னெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்க? காத்து வாதம் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு சொல், ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல். அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு. ஒரு சொல்லுனாலே அதுக்கு என்ன இருக்கும்? ஒரு பொருள் இருக்கு. அப்ப அந்த பொருள் என்ன? பொருள்னா நீ எவ்வளோலாம் பார்க்கணும்.
இப்போ சயின்ஸுங்கிறது இந்த பொருள் தான். சயின்ஸ் அப்படின்னாலே என்ன சொல்கிறான்? இந்த உலகத்தில் இருக்க அத்தனையும் பொருள். என்ன சொல்கிறான்? பொருள். அதே ஒரு மெய்யியல் சொல்கிறான். புரியுது தெரியுமா? மெய்னா எந்த மெய் தான் நினைச்சிட்டு இருக்க? அங்கே ஒரு மெய்யியல் இருக்கு. அவன் என்ன சொல்கிறான்? இந்த அஞ்சு நாளை பார்க்குறதெல்லாம் மெய்யுங்க, அதுக்கு பேர் சயின்ஸுங்க. அதை இன்ஃபினிட்டிங்கிற. எதை சொல்கிறான்னா அந்த பொருளை தான் சொல்கிறான். பொருள் முதல்வாதம் அப்படின்னு மார்க்சிய சிந்தனை இருக்கு. மார்க்ஸ்னா தெரியுமா? நீ அது வேற வரலாறு சொல்லணும்.
இன்னும் புக்கு படிக்கல. மார்க்சிசம், கார்ல் மார்க்ஸ்.
அதான் அந்த மார்க்சிசம் அப்படிங்கிறது இப்படி இருக்கு. அப்போ பொருள் தான் அந்த உலகத்துல இருக்கு. இந்த பொருள் அழியாது, இந்த பொருள் அழியாது, இந்த பொருள் அழியாதுன்றாங்க. இந்த பொருளை யாரும் தோற்றுவிக்கல, இது அப்படியே இருக்கு, இது அப்படியே இருந்துகிட்டே இருக்குன்றான். இதுதான் சயின்ஸ். புரிஞ்சா? அப்போ இது பேர் பொருள் முதல்வாதம் அப்படின்னு. இதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா ஹெகடே அப்படிங்கிறவர் தான் இந்த முதல்ல தொகுத்துட்டு வர்றாரு. அவர்கிட்ட இருந்து தான் மார்க்ஸ் படிக்கிறார். இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ நீ வந்து பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நீ இந்த பொருள் முதல்வாதம் ஒரு கான்செப்ட் இருக்கு கம்யூனிசத்தில். அது உனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீ இந்த பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லைன்னா நீ என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். ஒரு வரியை நீ புரிஞ்சுக்கிறதுக்கு நீ இவ்வளோ பண்ணணும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் பொருள். சரி, அந்த பொருள் என்ன பண்ணுது அப்படின்னு அவங்க விவரிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பொருள் வந்து உங்ககிட்ட பிரதிபலிக்குதுங்கிறாங்க. இந்த பொருளுடைய பிரதிபலிப்புக்கு பேர் சிந்தனைன்ற. என்னது? நீ ஒரு பொருளை பார்த்தா உனக்கு என்ன வருது? ஒரு திங்கிங் வருது, ஒரு சிந்தனை வருது. சரியா? அப்ப வாதம்ங்கிற ஒரு சொல்லை நீ புரிஞ்சுக்கணும்னா அந்த வாதத்துல இருக்க பொருள், அது வாதம்ங்கிறது ஒரு பொருள். அப்ப அந்த பொருள் என்ன பொருளா இருக்குது அப்படின்னா ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. வாதத்தை வந்து நீ எப்படி படிக்கணும்னா இதெல்லாம் நீ படிக்கணும். அதோடைய நிறம் படிக்கணும், அந்த குணம் படிக்கணும், அதோடைய செயல் படிக்கணும். இதுக்கப்புறம் இயக்கவியல்னு ஒரு பெரிய கோட்பாடு இருக்கு. ஒரு பொருள் எப்படி இயங்கும், ஒரு பொருள் எப்படி இயங்கும் அப்படி. இதுக்கு பேர் இந்த இயக்கவியல் கோட்பாடுன்னு பேர். இதுல வந்து நிறைய தத்துவங்கள், பிலாசபி. அப்போ முதல்ல வரக்கூடியது அதுல இருக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து முரண். ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய ஒரு முரண் தான் அதை இயக்கும். ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ். இந்த முரண் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அப்ப வாதம் அப்படின்னா அதோட தன்மை தெரிஞ்சா அது கூட நெருப்பு அப்படின்னு ஒரு பித்தம்னு ஒண்ணு, அதுக்கப்புறம் தண்ணின்னு ஒண்ணு, அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. வாதா பித்தம் கபம். அப்போ இது இயங்கிறதுக்கான ஒரு கருவி அப்படிங்கிறது உனக்கு தெரியணும்னா நீ இயக்கவியல் கோட்பாடை படித்திருக்க வேண்டும். நான் எங்க போய் சொல்ல? ஏன்னா முரண் அந்த இயக்கவியல்ல முதல்ல இருக்கக்கூடியது முரண். அப்போ ஒரு பொருள் இருக்கக்கூடிய முரண் அதுதான் அதை இயக்குது அப்படிங்கிறது உனக்கு தெரியும்.